Hi hello family, 365 days workout channel day 166. Canada வில் ரெண்டாவது நாள். காலைல எழுந்தாச்சு. ரொம்ப போயிட்டு எப்போவுமே எழுந்தோடனே ஆஸ் யூஷுவல் ப்ரஷ் பண்ணுறது தான். ஒரு ஒன்று ப்ரஷ்அப் பண்ணிட்டு மேலே இருந்து கீழே இறங்கி வந்து ஒரு பிளாக் காஃபியை ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஆஸ் யூஷுவல் பிளாக் காஃபி இல்லைனா நமக்கு வாழ்க்கையே இல்லை எங்கே போனாலும். ஓகேவா? அல்டிமேட்டாக ஒரு பிளாக் காஃபியை போட்டேன். கொஞ்சம் இங்கே ஃப்ளாஸ்கில் 10 மினிட்ஸில் பண்ணுவேன். பட் இங்கே வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி பண்ணுறது நல்லது. அப்புறம் வந்து உக்காந்தேன், கொஞ்ச நேரம் குடித்தேன். குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே இருந்தேன். நேச்சர் பார்க்கறதுக்கு, அதாவது என்னுடைய வியூவே செம்மையாக இருக்கும். நான் அதை உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன். அப்புறமேட்டு ப்ரே பண்ணேன், கொஞ்ச நேரம் பைபிள் படித்தேன். ஏன்னா கடவுளால் தான் எல்லாமே. ஓகே, கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இல்லைன்னா நம்புங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் ஆனால் நான் ஏன்னா கடவுளால் தான் எல்லாமே அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஒன்றுமே இல்லாத என்ன இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமேட்டு ஸோ எழுந்து வெளியே ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். எங்கே போனோம்? ட்ரைனிங் பண்ணுறதுக்காக போனோம். ஜிம்மை கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஒரு ஜிம்மு ஜாயின் பண்ணோம், பாக்ஸிங் பேக்கோட இருக்கிற மாதிரி. ஸோ மவுண்டன் ஃபிட்னஸ்ன்னு சொல்லிட்டு லைக் ஸ்காமிஸில் ஒரு ஜிம்மு, சுற்றி மவுண்டன் வியூ. கண்டிப்பாக வீடியோ போடுறேன், கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக, அதாவது அந்த வியூவிலேருந்துலாம் போடுறேன். அதுக்கப்புறம் உள்ளே போனேன், ஷூவெல்லாம் மாட்டினேன். பாக்ஸிங் ரிங் ஷூ வச்சுருந்தேன். ஸோ அதை அல்டிமேட்டாக மாட்டிட்டு அப்புறம் என்ன பண்ணேன், அவ்வளோதான். இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் பாக்ஸிங் பேக்கிங் கொஞ்சம் நேரம் ஷேடோ பாக்ஸிங்லாம் பண்ணிவிட்டு வார்ம் அப் பண்ணேன். நல்ல ஒரு வார்ம் அப் ஷேடோ பாக்ஸிங் பண்ணேன். என்ன தான் பண்ணாலும் வார்ம் அப்பே ஆகலைங்க. ஆக்சுவலாக இங்கே வின்டர் சீசன்லாம் வந்துச்சுன்னா காலி ஆகிடுவோம் போல். ஓகேவா? ஆக்சுவலாக இது சம்மர்லேயே வெயில் உரைக்க கூட மாட்டேங்குது. நல்ல ஒரு ஷேடோ பாக்ஸிங் ஒரு 1 minute 3 rounds பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு back punching, heavy back work இங்கே இருந்தது. ஸோ அதை வந்து 1 minute on 30 second rest. So அந்த மாதிரி ஒரு 20 ரவுண்ட்ஸ் சூப்பராக பண்ணேன். அதுவும் நல்லா தான் இருந்தது. அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுக்கு இன்னும் பெருசாக இல்லை. உங்களுக்கு Canada விலேருந்து என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக நானும் உங்களுக்கு போகிறேன். ஆக்சுவலாக ஈட்லின்னு சொல்லிவிட்டு நான் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம் வந்தவொடனே. பட் குட், எப்படி சொல்கிறதுனா சூப்பரான ஒரு ஃபுட்டு, அல்டிமேட்டான ஃபுட்டெல்லாம் நான் சாப்பிட்றேன் இங்கே. ரிச் ப்ரோட்டீன், அதாவது அப்படியே ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பேக் வந்துட்டேன்னா, பேக் வந்து இந்த பேக் இந்த ஜிம்மில் ரெண்டே ரெண்டு பேக் தாங்க இருந்தது. ஏன்னா கிடச்சதே பெரிய விஷயம். க்ளவுஸ் வந்து நம்ம அண்ணாவோடது. ஸோ அவங்க கொடுத்துருந்தாங்க. அதுதான் நல்லா இருந்தது, நல்ல செஷன். ஆக்சுவலாக 20 ரவுண்டு அடிச்சதுக்கப்புறம் தான் பாடி கொஞ்சம் சூடான ஃபீலே இருந்தது. அது வரைக்கும் பாடி சூடாகவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ நம்ம அக்கா எடுத்தாங்க நமக்கு. இந்த 2 பேக் தான் இந்த ஜிம்மிலே இருக்குது. மற்றபடி நல்ல strength training gym, strength training சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி செக் பண்ணி பார்க்கணும். ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோலாம் எடுத்து போடுறேன் எப்படின்னு சொல்லிட்டு. அல்டிமேட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணேன், ஸோ முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்மூத்தி, ஓகே, அல்டிமேட்டான ஸ்மூத்தி ஒன்று பண்ணாங்க. ஸோ அதையும் நான் பண்ணி காட்டுறேன். தம்பி என்னப்பா பேக் ரொம்ப நேரமாக அடிச்சிட்டே இருக்கார் இவர். ஓகே, ஏன்னா 1 minute on 30 second rest, 20 rounds பண்ணேன். அதனால் அது அப்படியே போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறமேட்டு வெளியே வந்தேன். பாருங்கள், ஒர்க் அவுட் பண்ண மாதிரியா இருக்கேன். இதே சென்னையில் இருந்தேன்னா ஒர்க் அவுட் பண்ணி அப்படியே நாசமாயிட்டிருப்பேன். அப்படியே எப்படி போனேன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஃபில்டர் தான் அப்படியே வந்தேன். அதுக்கப்புறமேட்டு ஸ்மூத்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா அவக்கோடா, மேங்கோ, அப்புறம் ஸ்பினச், அதாவது கீரை, அதெல்லாம் போட்டு ஒரு சில பவுடர்ஸ், அது என்ன பவுடர்ஸ்னால் நேச்சரான பவுடரு, அதெல்லாம் போட்டு அது பீட்ரூட் பவுடர் சம்திங், அதெல்லாம் அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி போடணுன்னு. ஒரு சூப்பரான ஸ்மூத்தி, ஹெல்த்தியான ஸ்மூத்தி, பயங்கரமான அயர்ன் ஸ்ட்ரென்த்தெல்லாம் இருக்குதுன்னு அக்கா சொன்னாங்க, நமக்கு தெரியாது. ஒரு சூப்பரான ஸ்மூத்தி. ஓகே, ப்ரிப்பேர் பண்ணி ஊற்றி கொடுத்துட்டாங்க. ஸ்டார்டிங்கில் என்னமோ ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, குடிச்சு தான் ஆகணும். தம்பி கண்ணை மட்டும் குடிச்சிருப்பான்னாங்க, நானும் கண்ணை மட்டும் கல்பாக அடிச்சிட்டேன், வேறு வழி இல்லாமல். அதுக்கப்புறம் வந்தேன், குளித்தேன், ஃப்ரெஷ்ஷப் ஆனேன். ஓகே, அதுக்கப்புறம் கீழே போனோடனே லஞ்சு. ஓகே, இது வந்து பேட் டாக், இல்லை இல்லை இல்லை, ஐயோ நல்ல பேர் சொன்னாங்களே, பேட் டாக் இல்லை, ஐயோ நல்ல பேருங்க, ஐயோ மறந்துட்டேன், ஏதோ டாக், ஏதோ டாக், ஓகே ஏதோ ஒரு டாகுன்னு சொல்லிவிட்டு அந்த ஃபுட்டு மறந்துட்டேன். உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு சதி, அப்புறம் நேற்று இருந்த ரைஸ் வந்து இங்கே வந்து வேஸ்ட்டெல்லாம் ஆக மாட்டேங்குது. பழைய சோறு பண்ணுவோம், ஆனால் இங்கே வந்து அதை திரும்ப எடுத்து புது சோறாக வந்து பீட்ரூட்லாம் போட்டு செஞ்சு அப்புறம் கொஞ்சோண்டு அந்த சொதி வச்சு, ஸ்ரீலங்கனில் சொல்லுவாங்களாம் சொதின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே வச்சுட்டு கல்பாக உக்காந்து போட்டேன். அப்புறமேட்டு அந்த பேட் டாக், ஐயோ திரும்ப திரும்ப மறந்துட்டேன், ஐயோ நடு ஒரு டாகுங்க அது, அதுக்குள்ளே பேர் மறந்துட்டேன், நோ ப்ராப்ளம். அதோட நேம் வந்து ஏதோ ஒரு டாகு. ஓகே, அது ஒரு ப்ரோட்டீனு. அதுக்கப்புறமேட்டு நல்லா உக்காந்தேன். ஓகே, அந்த சொதியெல்லாம் ஊற்றிட்டு நல்லா சாப்பிட்டேன். சிக்கன் தான் இல்லையே, நேற்று சிக்கன்லாம் காலி பண்ணிட்டோம். மீன், அந்த மீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீன், அப்புறம் அந்த பேட் டாக், பேட் டாக் இல்லை, ஐயோ அகைன் அகைன் இவ்வளோ நேரம் பண்ணுற ஞாபகம் வர மாட்டேங்குது. நல்ல ஒரு மீல் ஆனால் அது. அப்புறமேட்டு ஃபிஷ்ஷு வந்து ஒரு ஃபிஷ் இருந்தது, அதை அப்படியே ஃபுல்லாக போட்டு அல்டிமேட்டாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு திரும்ப என்ன பண்ணிட்டோம், அண்ணா பிக்கப் பண்ண அவங்க யூகேலேருந்து வந்தாங்க. அப்படியே கார் எடுத்துகிட்டு திரும்ப போனோம். ஜாலியாக அப்படியே போயிட்டு வேறு லெவல் வியூ. இந்த வீடியோ எப்போ எடுத்திருப்பேன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? நைட்டு 9:10க்கு எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 9:10க்கு இருட்டே ஆகலைங்க இங்கே, என்னடா இது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். சரி, அதுக்கப்புறமேட்டு போயிட்டு அவரையும் பிக்கப் பண்ணிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக திரும்ப வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தோன்னே டின்னர் சாப்பிடுனாங்க. எனக்கு வேணாம், சாப்பிட்றதே இல்லை, பட் இருந்தாலும் சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சாண்ட்விச், ஓகே, அழகாக எடுத்துகிட்டு ஒரு ப்ரெட்டு போட்டு அதில் ஆம்லேட்லாம் வச்சு சூப்பரான ஒரே ஒரு சாண்ட்விச் மட்டும் சாப்பிட்டு போதும், நான் படுக்கிறேன், நாளைக்கு காலைல ட்ரைனிங்கில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். Day 67ல் சூப்பராக சந்திக்கிறேன், ஒரு சூப்பரான மீலோட சந்திக்கிறேன். உங்களுக்கு இங்கே இருக்கிற எல்லாத்தையும் வரதுக்குள்ளே காட்டுவேன்னு நம்புகிறேன். But maybe I don't know how long I will be staying here, but God plan என்ன நடக்குமோ அதான் நடக்க போகுது. Will catch up tomorrow. நல்லா சாப்பிடுங்க, நல்லா உழைங்க. Always love you family, love you, love you, love you, love.